அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் என்கின்ற நூலை எழுதியிருக்கின்றார். அதற்கான வரலாற்று ஆய்வு திறன் எந்த அளவுக்கு அவர் செய்திருக்கின்றார் என்பது பற்றிய கருத்துக்களை இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். கருத்துக்களை முழுமையாக பாருங்கள். வாருங்கள், கருத்துக்குள் செல்லலாம். தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் அப்படிங்கிற நூலில் பார்த்தீங்கன்னா அவர் மிக சிறந்த நூல் முழுவதுமே வரலாற்று ஆய்வு சான்றுகள். நம்ம கடந்த பதிவில் பார்த்த கடந்த மூன்று பதிவுகளிலும் பார்த்த எந்த வகையான சான்றுகள் எல்லாம் கொடுக்கிறார் என்று நாம் பார்த்தோம். அத்தகைய சான்றுகள் மூலம் அவர் ஒரு சிறந்த வரலாற்று ஆய்வு திறனாளர் என்பதனை அறிய உதவுவதற்கான சான்றுகள் அவர் கூறுகின்ற கருத்துக்களின் வழியாகவே நாம் காண்போம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது சான்றுகளை நாம் பார்க்கலாம். சரிங்களா? பாருங்களேன், இவை அனைத்தும் அவரது தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் என்னும் நூலும் வழியாக அவர் கூறும் கருத்துக்களே ஆகும். இப்போ முதலாவதாக வரலாற்று நூல் எழுதுவதற்கு ஆதாரங்களில் ஒன்று கல்வெட்டுகள். இந்த கல்வெட்டுகள் தமிழகத்தில் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேல் கிடைத்துள்ளன. அவற்றில் மிகச் சிலவே அச்சிடப்பட்டு வெளிவந்துள்ளன. இன்னும் வெளிவராத தமிழ் கல்வெட்டுகள் அதிகம் உள்ளன. அப்ப பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான தகவலை பகிர்ந்திருக்கின்றார். அடுத்ததாக குடுமியான் மலை பாறையில் இசைக்கலை பற்றிய கட்டுரை பொறிக்கப்பெற்றுள்ளது. சீனாவில் உள்ள சுவான் சௌ என்ற ஊரில் உள்ள கோவிலில் கஜேந்திர மோட்சம், உரலில் பிணைக்கப்பட்ட கண்ணன் ஆகிய சிற்பங்கள் காணப்படுகின்றன. முதலாம் ராசராசன், முதலாம் குலோத்துங்கன் ஆகிய சோழ மன்னர்களின் தூதுவர்கள் சீன நாட்டிற்கு சென்றிருந்த செய்திகளை சீன நாட்டின் சங் வரலாறுகளில் காணலாம். அப்போ ஒரு வரலாற்று ஆசிரியர் என்பவர் வந்து இடங்களுக்கு சென்று தகவல்களை திரட்டுகின்ற முறையிலும் பிற குறிப்புகளிலிருந்து பெறுகின்ற தகவல்களும் இல்லைங்களா. சீன பயணி ஷாகு வாலா சீன பயணி ஷாஜு குவா என்பவருடைய கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து அவருடைய குறிப்புகள் உறுதிப்படுத்துகின்றன இவற்றை. அரேபிய எழுத்தாளர்கள் இப்னே ஹாக்கல், ஈஸ்டாக்கி ஆகியோர் அரபு நாடுகளோடு தமிழகம் கொண்டிருந்த வாணிக தொடர்புகளை தம் நூல்களில் எழுதியுள்ளனர். அப்போ கே கே பிள்ளை அவர்கள் வந்து இது நம்முடைய வரலாற்று சான்றுகளுக்காக இந்த நூல்களை எல்லாம் அவர் எடுத்து படித்திருக்கின்றார் என்பதை நாம் அறிய முடிகின்றது. அதே சமயம் சீன பயணி ஹியோன் சங், வெனிஸ் பயணி மார்க்கோ போலோ முதலியோர் தமிழகத்தை பற்றி எழுதிய குறிப்புகள் வியப்பை தருகின்றன. சங்க காலத்திற்கு பிறகு களப்பிரர்கள் தமிழகத்தை சுமார் முன்னூறு ஆண்டுகள் ஆண்டனர். என்றாலும் தமிழகம் இருண்டுதான் கிடந்தது. அயலவரின் அரசியல், சமயம், மொழி முதலியவற்றின் தாக்கங்களால் தமிழகம் பல மாறுதல்களுக்கு உள்ளாக நேரிட்டது.
கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு உரிய வேள்விக்குடி செப்பேடுகள் களப்பிரர் ஆட்சி குறித்த செய்திகளை நமக்கு கூறுகின்றன. அப்ப எந்த அளவுக்கு ஆய்வு செய்திருக்கிறார் பாருங்கள். களப்பிரர்கள் களப்ப குலத்தை சார்ந்தவர்கள் என்றும் கன்னட நாட்டிலிருந்து வந்தவர்கள் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் புத்த சமயமும் சமண சமயமும் செல்வாக்கு பெற்றன. பிராகிருதம், பாலி முதலிய மொழிகள் ஏற்றம் பெற்றன. மதுரையில் சமண முனிவர் வஜ்ரநந்தி என்பவர் தமிழ்ச் சங்கம் ஒன்றை தோற்றுவித்தார். சமண சமய நூல்களை வெளியிட்டார். சோழ நாட்டில் அச்சிட விக்கந்தன் என்ற பௌத்த மன்னன் பௌத்த விகாரத்தை கட்டினான். புத்த சமய நூல்களை தமிழில் வெளியிட்டான். வரலாற்று ஆசிரியர்கள் சுட்டுகின்ற வலங்கை, இடங்கை முதலிய சமூகங்களின் தோற்றத்தையும் அச்சமூகங்களின் போராட்டத்தையும் சென்னை தெருமுனைகளில் அவர்கள் சிந்திய இரத்தத்தையும் பின்னர் அந்த சமூகங்கள் மறைந்ததையும் இந்த கே கே பிள்ளை அவர்கள் விளக்குகின்றார். வடமொழியின் செல்வாக்கால் வடமொழியும் தமிழ் மொழியும் கலந்து எழுதப்பட்ட மணி பிரவாள நடை. மணி பிரவாள நடை அப்படின்னாக்கும் மணியில வந்து எப்படி முத்தும் பவளமும் கலந்த ஒரு மாலை இருக்குமோ அது போன்று வடமொழியும் தமிழ் மொழியும் கலந்த நடை. அதற்கு இந்த மாதிரியான பெயரை சுட்டி இருக்கின்றார்கள்ப்பா. காலப்போக்கில் செப்பு பட்டயத்திலும் இடம் பெற்றது. இரண்டாம் சிம்மவர்மனின், அதாவது கிபி ஐநூற்று ஐம்பதில் ஆறாம் ஆட்சி ஆண்டில் அளிக்கப்பட்ட பள்ளன் கோவில் செப்பு பட்டயம் வடமொழியும் தமிழ் மொழியும் கலந்து மணிப்பிரவாள நடையில் அமைந்த முதல் செப்பு பட்டயம் ஆகும். இரண்டாம் நரசிம்மவர்மன் ராசசிம்மன் கிபி அறுநூற்று இருபத்தைந்து முதல் எழுநூத்தி இருபத்தி இரண்டு, அதாவது அவருடைய ஆட்சி ஆண்டு காலம் காலத்தில் உள்ள கல்வெட்டுகள் அனைத்தும் சமஸ்கிருத மொழியில் பொறிக்கப்பட்டன. தமிழ் மண்ணை ஆண்ட பல்லவ மன்னன் தமிழை புறக்கணித்து சமஸ்கிருதத்தின் பால் கொண்டிருந்த மிக பெரிய ஈடுபாட்டை இந்த கல்வெட்டுகளின் மூலம் நாம் உணரலாம். இன்று நமக்கு கிடைக்கின்ற தமிழ் நூல்களில் மிகவும் தொன்மையானது தொல்காப்பியம். வடமொழி இலக்கண நூலான பாணினிக்கும் முற்பட்டது. தொல்காப்பியத்தில் வடமொழி சொற்கள் தமிழில் எவ்வாறு வழங்க வேண்டும் என்ற குறிப்பு இருப்பதால் தொல்காப்பியத்திற்கு முன்னரே வடமொழியாளர்கள் தமிழகத்தில் குடிபுகுந்தனர் என்று கூறலாம். கிமு இரண்டு அல்லது முதல் நூற்றாண்டில் தொல்காப்பியம் எழுதப்பட்டிருக்கலாம். ஐயர் என்பது ஜாதி பெயர் அன்று. இதன் பொருள் சான்றோர் என்பதாகும். ஐயர் என்றால் ஆண்பால், ஐயை என்றால் பெண்பால். கே கே பிள்ளை அவர்கள் இந்த சொல்லின் உண்மை பொருளை தேவார பாடல்கள், பெரிய புராணம், கல்வெட்டுகள் ஆகியவற்றின் வழி சான்றுகள் மூலம் நிரூபிக்கின்றார். ஐயர் என்பது ஜாதி பெயர் கிடையாது, சான்றோர் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல்களின் சான்றுகள் மூலம் அவர் நிரூபிக்கின்றார். மிகவும் பிற்பட்ட காலத்தில் ஐயர் என்பது ஜாதி பெயராக வழக்கு பெற்றது என்று அவர் கூறுகின்றார். பரதநாட்டியம் தமிழரின் ஆடல் கலை ஆகும். சமஸ்கிருத நாடகம் அதன் தோற்றமும் மறைவும் என்னும் நூலை எழுதிய இந்துசேகர் என்பவர் தமிழகத்தில் பரதர் என்னும் குலத்தினர் வாழ்ந்தனர் என்றும் அவர்கள் ஆடிய கலை பாரதம் என்றும் ஆரிய வேதருக்கு இக்கலையில் உடன்பாடு கிடையாது என்றும் பரதநாட்டியம் ஆடுபவர்களை அவர்கள் மிகவும் தாழ்வாக கருதினர் என்றும் சுட்டுகிறார். சரிங்களாப்ப? மேலும் பரதநாட்டியத்தில் கூறப்படுகின்ற அடவுகள் தமிழக கோவில்களில் காணப்படுகின்றன. எனவே பரதநாட்டியம் முதலில் தமிழில் எழுதப்பட்டு பின்னர் வடமொழி வாணர்களால் மொழியாக்கம் பெற்றிருக்கலாம் என்று கருத இடம் உள்ளது. ஆக இந்த முப்பது சான்றுகளின் மூலம் கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் என்கின்ற நூலை மிகச் சிறப்பாக எழுதியதற்கான சான்றுகளை இந்த பதிவு மூலம் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.